ஒன்டாரியோ வாழ் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள நெருக்கடி, நோய்கள் ஏற்பட்டாலும் பாதிக்கப்படும் அபாயம். கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் மருத்துவர்களுக்கு பற்றாக்குறை நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. மாகாணத்தில் சுமார் இரண்டு தசம் ஐந்து மில்லியன் மக்களுக்கு குடும்ப நல மருத்துவர்களின் சேவை கிடைக்கப் பெறுவதில்லை என்று ஒன்டாரியோ குடும்ப நல மருத்துவர்கள் கல்லூரி ஒன்று தகவலை வெளியிட்டுள்ளது. ஆறு மாதங்களுக்கு முன்னர் மேற்கொள்ளப்பட்ட தகவல் திரட்டல்களை விடவும் தற்போது இந்த எண்ணிக்கை ஒரு லட்சத்து அறுபதனாயிரத்தினால் அதிகரித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் குடும்ப மருத்துவர்களை கொண்ட ஆறு லட்சத்து எழுபதனாயிரம் பேர் அவர்களை சந்திக்க ஐம்பது கிலோமீட்டர்களுக்கு மேல் பயணிக்க வேண்டிய நிலை உள்ளதாகவும் ஒரு ஆய்வு தெரிவிக்கிறது. கல்லூரியின் புதிய தலைவர் டாக்டர் ஜாமின் வார்கீஸ் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மருத்துவர்களின் எண்ணிக்கையில் ஏற்பட்டுள்ள குறைவு மக்களை பெரிதாக பாதிக்கும் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சில வேளைகளில் தடுக்கப்படக்கூடிய புற்றுநோய் போன்ற நோய்களை ஆரம்பத்திலேயே கண்காணிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் இல்லாமல் போகும் அபாயம் காணப்படுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கனடாவில் உள்ள மருத்துவர்களின் எண்ணிக்கையினை கண்டறியும் பெரிதொரு திட்டம் ஒன்றை மத்திய அரசாங்கம் அறிவித்துள்ளது.